உங்கள் கனவுகள் நிஜமாக மாற வேண்டும் என விரும்புகிறீர்களா? நீங்கள் நினைப்பது நிஜமாகும். ஆனால் அதற்கு ஒரு ரகசியம் இருக்கிறது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை 100% மாறும். உங்கள் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. நீங்கள் உங்கள் மூளையில் நினைப்பது நிஜமாக ஆகும். இதற்கான விஞ்ஞான ரகசியம் என்ன? ஒரு மீனவரின் மகன் இந்தியாவின் மிகச்சிறந்த விஞ்ஞானி ஜனாதிபதி ஆனார். அவரது ரகசியம்: கனவு காணுங்கள், அதற்காக உழையுங்கள். தொடர்ந்த தோல்விகள், ஏழ்மை, ஆனால் தனது கனவுகளை நிஜமாக மாற்றிய சாதனை. இப்போது உலகின் மிகச்சிறந்த motivate speaker billionaire. Secret 1, positive affirmations. நேர்மறை வார்த்தைகள் சொல்லுங்கள். நான் வெற்றியாளர். எனக்கு செல்வம் வந்து கொண்டே இருக்கும். சீக்ரெட் 2, விஜுவலைசேஷன். உங்கள் கனவுகளை கற்பனை செய்யுங்கள். உங்கள் கனவுகளை கண்முன் கற்பனை செய்யுங்கள், அது நிஜமாகும். சீக்ரெட் 3, கிரேட்டிச்சூட். நன்றி செலுத்துங்கள். நன்றி சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை மாற்றம் காணும். சீக்ரெட் 4, ரிமூவ் நெகட்டிவிட்டி. கெட்ட எண்ணங்களை அகற்றுங்கள். உங்கள் சுற்றத்தை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். சீக்ரெட் 5, டேக் ஆக்ஷன். நடவடிக்கை எடுக்கவும். நினைத்தால் மட்டும் போதாது, செயல்படுங்கள். உங்கள் கனவை நீங்கள் நிஜமாக மாற்ற தயாரா? காமெண்ட் செய்யுங்கள், உங்கள் கனவுகளை பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள், அவர்களும் பயனடையட்டும். நீங்கள் நினைப்பது நிஜமாகும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். இந்த 5 ரகசியங்களை பின்பற்றுங்கள், உங்கள் கனவுகள் நிஜமாகும்.